ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் அறுநூற்று முப்பத்து மூன்று. ஓம் பிரம்மானந்தலசத்ருஷ்டயே நமக. பிரம்மானந்தத்தால் ஜுவலிக்கும் கண்களை உடையவருக்கு நமஸ்காரம். பிரம்மானந்தம் அதாவது என்றுமே மாறாத, அழியாத, நிலையான பேரின்பம். சாதனைகள் பல மூலம் குருவின் அருளினால் ஒரு தீவிர பக்தன் சாதகன் பெறக்கூடியது. அது எத்தகையது என்பதை அனுபவிக்க முடியுமே அல்லாது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நடைமுறையில் நம்மில் யாருக்காவது சுலபமாக கிட்டக்கூடாது ஒன்று கிடைத்து விட்டால் மகிழ்ச்சி பொங்குகிறது. முகத்தில் ஒரு தனி சோபை உண்டாகிறது. முகம் பிரசன்னமாக பிரகாசமாக இருப்பதாக பேசுகிறோம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே காணப்படுவது. நிலையான பிரம்மானந்தத்தை பெற்றது நான் என்பது உடல் அல்ல, உள்ளே அந்தர்யாமியாக இருக்கும் பிரம்மன் அல்லது பரமாத்மன் என்று உணர்ந்துவிட்ட ஒருவரின் முகத்தில் தோன்றும் பிரகாசம் என்றுமே அழியாது, மாறாது. உடல் மறைந்த பின்னரும் அந்த முகத்திற்கு ஒளி மறையாமல் இருந்து தொடர்ந்து கோடிக்கணக்கான மக்களை ஆகர்ஷிக்கிறது. அப்படிப்பட்ட முகமே பாபாவின் முகம். அறுநூற்று முப்பத்தி நான்காவது ஸ்லோகம். ஓம் பிரம்மவாதினே நமக. வேதாந்தத்தை போதிப்பவருக்கு நமஸ்காரம். உயிரினங்கள் யாவும் அருவமானதிலிருந்து தோன்றுகின்றன, ஆனால் இடையிலே உருவத்தை பெறுகின்றன. மீண்டும் முடிவில் அவை அருவத்திலேயே மறைந்து விடுகின்றன என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த தத்துவத்தை புரிந்து கொள்வது எளிதல்ல. அவர்கள் உருவத்துடன் சிவனாகவோ விஷ்ணுவாகவோ கணபதியாகவோ உள்ள தெய்வ வடிவங்களிலே பக்தி செலுத்துகிறார்கள். இந்த பக்தி நன்கு முதிர்ந்து உடல், பொருள், ஆவி என எல்லாவற்றையும் அந்த தெய்வ வடிவத்தில் வைப்பதன் மூலம் நான் என்பது மறைந்து அருவமான ஆனந்தமயமான பிரம்மனை உணர முடியும் என கூறப்படுகிறது. பல உபநிடதங்களில் வேதாந்தம் விரிவாக பேசப்பட்டுள்ளது. இதை கிரகித்துக் கொள்ளும் தன்மையுள்ள குறிப்பிட்ட பக்தர்களுக்கு பாபா இதை போதிக்கிறார். ஸ்லோகம் அறுநூற்று முப்பத்தைந்து. ஓம் பிருகச்ரவசே நமக. உலகெங்கும் போற்றப்படுபவருக்கு நமஸ்காரம். இந்த சாயி சகஸ்ரநாம துதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியால் தொகுக்கப்பட்டது. அப்போதுதான் பாபாவை பற்றி இந்தியாவின் பல பாகங்களுக்கும் சென்று சுவாமிஜி பிரச்சாரம் செய்து வந்து பல மக்கள் பாபாவை பற்றி தெரிந்து கொண்டனர்.
பாபாவின் தெய்வீகம் பற்றியும் வரங்கள் பல வழங்கும் தன்மை பற்றியும் அவருடைய போதனைகள் பற்றியும் சுவாமிஜி அவர்கள் ஆங்காங்கு சொற்பொழிவுகள் நிகழ்த்தியதோடு எண்ணற்ற புத்தகங்களை எழுதி வெளியிட்டார். ஒரு காலகட்டத்தில் பாபாவை அண்டும் பக்தர்களின் எண்ணிக்கை திருப்பதிக்கு இணைய இணையதானதாகிவிடும் என்று உறுதிபட முன்னுரைத்தார். இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் பாபாவை போற்றி பணிகிறார்கள். உலகமெங்கும் போற்றப்படுபவர் என்ற ஒரு துதியை அன்றே சகஸ்ரநாமத்தில் சேர்த்துவிட்ட ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியின் தீர்க்க தரிசனம்தான் எத்தகையது? ஸ்லோகம் அறுநூற்று முப்பத்து ஆறு. ஓம் பிராமண ஸ்திரீ விஷ்ணு ஸ்டோல்கா கர்ஜித ஸ்வாக்ருதே நமக. அந்தன பெண்மணியால் கொல்லிக்கட்டையை எறிந்து துரத்தப்பட்ட நாயும் நானே என கூறியவருக்கு நமஸ்காரம். அமராவதி என்ற நகரில் பிரபல கிரிமினல் லாயராக இருந்த கபர்டே சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டதால் அவரை கைது செய்ய பிரிட்டிஷ் அரசாங்கம் முடிவு செய்தது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக சீரடி வந்து அவர் பாபாவிடம் தஞ்சம் புகுந்தார். சில மாதங்கள் குடும்பத்துடன் சீரடியிலேயே தங்கினார். அவருடைய மனைவி பாபாவிடம் தீவிர பக்தி செலுத்தினார். தினமும் நைவேத்தியம் தயாரித்து அளிப்பார். முற்பிறவி ஒன்றில் அந்த அம்மாள் தமது சகோதரி என கூறி பாபா அவரளிக்கும் உணவை அன்புடன் ஏற்பார். ஒரு தினம் அந்த அம்மாள் தமது இல்லத்தில் பாபாவின் நைவேத்தியத்திற்காக உணவு தயாரித்துக் கொண்டிருந்த போது அங்கே ஒரு நாய் வந்தது. அதை அவர் அசுத்தமானதாகவும் தீண்டத்தகாதமான ஒரு பிராணியாக கருதி ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்து அதன் மீது வீசினார். அந்த நாய் ஓடிவிட்டது. அன்று பகல் அந்த அம்மையார் பாபாவிடம் சென்று தான் தயாரித்த உணவை ஏற்றுக்கொள்ள வரும்படி அழைத்தார். பாபா அவரிடம், நான் வந்தபோது என் மீது கொல்லிக்கட்டையை வீசி எறிந்தாயே என கேட்டார். எல்லா உயிரினங்களிலும் தாம் இருப்பதை பாபா அந்த அம்மாளுக்கு உணர்த்தினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.